இன்றைய நாள் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் மிக முக்கியமான ஒரு நோய் பற்றி, அறுவை சிகிச்சை பற்றி நம்ம பேச காத்துட்டு இருக்கிறோம். நம்மோடு நம்மளுடைய நிலையத்திற்காக வந்திருக்கக்கூடிய டாக்டர் லக்ஷ்மி நரசிம்மன், தலை கழுத்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் அவர்களை வரவேற்கலாம். ஹலோ டாக்டர், வணக்கம்.
Yeah, thank you.
வணக்கம் டாக்டர், ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. மருத்துவர்களை பார்க்கும்போது உலகத்தில் நம்ம ஏதேதோ தேடி எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அது நடக்குமா நடக்காதா, எனக்கு இது இந்த பிரச்சனை தீரணும், இந்த நோய் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறது அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனால் மருத்துவர்களை சந்திக்கும் போது மட்டும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கண் முன்னாடி காட்சி அளிக்கிறதுனால அது மருத்துவர்களை பார்க்கும்போது ரொம்ப உற்சாகம், மகிழ்ச்சி, கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் உங்களை சந்திக்கும் போது எனக்கு அந்த நம்பிக்கை எழுது. குறிப்பாக டாக்டர், தலை கழுத்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை அப்படின்னும் போது நிறைய நோயாளிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அவங்க ரெண்டு வகையில் மிக தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று உடல் அளவில், இன்னொன்று மிக முக்கியமாக அதே அளவில் மனதளவிலையும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. புற்றுநோய்கள் நிறைய இருந்தாலுமே கூட அந்த தலை கழுத்து அந்த பகுதியில் புற்றுநோய் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி தொடங்குது, அதனுடைய பாதிப்புகள் எப்படி அறிகுறிகளாக தென்படுது, அதற்கான முதல் சிகிச்சை அப்படின்னு நீங்கள் என்னென்னலாம் தொடங்குறீங்க?
ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு சார், இப்போ வந்து தலை கழுத்து அப்படின்றதே வந்து பல பேருக்கு வந்து என்ன தான் அது, அந்த பவுண்ட்ரிஸ் என்ன, என்னென்னலாம் கான்ஸ்டியூட்ஸ் பண்ணுது அது தலை கழுத்து புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வாய் புற்றுநோய் தான் ரொம்ப முக்கியமான காரணம்.
எஸ்,
மெஜாரிட்டி நம்ம ப்ராக்டிஸில் பார்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரல் கேன்சர் தான் வரும்.
வாய் புற்றுநோய்.
ஆ அடுத்து மோஸ்ட் காமனாக பார்க்கக்கூடியது தைராய்டு. தைராய்டு நம்ம கழுத்தோட முன்பகுதியில் இருக்கிற அது வந்து one of the common thyroid cancer.
ஆமாம் ஆமாம்.
அது இல்லாத வந்து நம்ம முழுங்குற பகுதி, உணவு பகுதி அங்கெல்லாம் இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஓரல் கேன்சராக தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதுதான்
இப்போ வந்து ஓரல் வாய் புற்றுநோய் தான் வந்து அது டெவலப் ஆகி தலை கழுத்து அப்படி அது இதுவாகுதா, இல்லை டைரெக்டாக தலை கழுத்து பகுதியில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்காது?
இல்லை, அதான் ஓரல் கேன்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாக்குலேருந்து வரலாம், தாடை பகுதியிலேருந்து வரலாம், எலும்பு பகுதி மேல் கீழ் தாடை இருக்குது அதிலேருந்து வரலாம், நம்ம லிப் இதுலேருந்து வரலாம்.
ஆ, சரிங்க.
ஸோ இது இல்லாத பல பகுதிகள்னு பார்த்திங்கன்னா மூக்கு, இப்போ அதிலேயும் புற்றுநோய் வருது, காது பகுதியில் புற்றுநோய் வருது.
ம் ம். ஓ,
ஸோ இதெல்லாம் தான் ஒரு ஒரு கலெக்டிவாக ஹெட் அண்ட் நெக். ஏன்னா இப்போ வந்து புற்றுநோயின்றது வந்து உடம்புல எங்கே வேணால் வரலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இப்போ வந்து அது வந்து ரொம்ப வாஸ்ட் ஏரியா. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ஆர்கன் பேஸ்ட் எல்லாருமே இப்போது, ஏன்னா ஒரே டாக்டர் வந்து எல்லாத்தையும் வந்து ட்ரீட் பண்ணிட முடியாது, ஏன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸ்.
ஆமாம். ம் ம். நிச்சயமா.
ஸோ அதனால் ஒரு ஒரு ஆர்கன் பேஸ்டாக வந்து இப்போது ட்ரைனிங் கொடுத்து, ஸோ இப்போ ஹெட் அண்ட் நெக்குக்கு ஒரு ஆள், இப்போ மார்பக புற்றுநோய்க்கு ஒரு ஆள், இப்போ தோராக்ஸ் இப்போ லங்கில் கேன்சர் வருதுன்னா அதுக்கு ஒரு தனி பகுதி, குடலுக்கு தனி பகுதி. ஸோ இந்த மாதிரி தனித்தனி பகுதியாக பிரித்து ஸோ that better care கொடுக்க முடியும் பேஷண்ட்ஸுக்கு.
So that's the main reason.
Super doctor. இது ஒரு வகையில் தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக சென்னை அப்படின்னு பார்க்கும்போது, இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி மருத்துவம், சிறப்பு மருத்துவம் இங்கே இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது அப்படின்றதுல ரொம்ப பெருமிதமான ஒரு விஷயந்தான்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அத்தனை நோயாளிகளுக்குமே ஒரு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நீங்கள் சொன்ன மாதிரி கழுத்துக்கு மேலே அந்த தலை, மூக்கு, வாய் அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, குறிப்பாக அந்த மூக்கு பகுதியிலலாம் கூட கேன்சர் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாயால் ஒரு கேன்சர், வாய்க்குள்ளே ஒரு கேன்சர், வாய் சுற்றி அப்படின்னா அதுக்கு சில பழக்க வழக்கங்கள், காரணங்கள் அப்படின்னு சொல்ல முடியுது. இப்போ இந்த மூக்கு பகுதியில் கேன்சர்னா அது எந்த மாதிரியான பாதிப்பு மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு?
ஆ இப்போ இந்த புகையில இருக்குது பார்த்தீங்களா, புகையிலை வந்து பல பேர் பல விதமாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்,
சில பேர் வந்து மென்று சூவபிள்னு சொல்லுவோம், இந்த குட்கா, பான் அந்த மாதிரி.
சரிங்க,
இன்னொன்று ஸ்மோக்கிங், பீடி, சிகரெட் அந்த மாதிரி.
ஓகே,
பொடி போடுற பழக்கம் இருக்கும், மூக்கில் வச்சு இழுப்பாங்க, அதனால் வருது.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கோம்.
இன்னொன்று பல்லுக்கு வந்து பேஸ்ட்டுலேயே வந்து இப்போல்லாம் வந்து டொபாக்கோ டென்டோ பேஸ்ட்டுன்னு இருக்குது, சில பேர் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓஹோஹோ, ஓ,
அதெல்லாம் நம்ம சைடில் காமன் கிடையாது, நார்த் இந்தியாவில் ரொம்ப காமன்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த சைடில்
அங்கிருந்து இங்கே நிறைய வந்து நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து விதி விளையாடுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் விளையாடி பலருடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும்.
நிறைய நிறைய இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay doctor. இப்போது இந்த ஓரல் கேன்சர் அப்படிங்கிறது வந்து கழுத்துக்கு மேற்பட்ட பகுதி வந்து பெருமளவில் பாதிக்குது அப்படின்னு சொல்லும்போது, உடலுடைய மிக முக்கியமான பகுதியே வந்து கழுத்துக்கு மேற்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லும்போது, இது எப்படி தொடங்குது, எந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் தொடங்குது, நம்ம எப்படி அவேர்னஸாக இருக்கணும் சார் டாக்டர்?
ஸோ முதல் முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா புகையிலை, மோஸ்ட் காமன்.
ஓகே
அது ப்ரூவன் பியாண்ட் டவுட், அதில் யாருக்கும் எந்த சந்தேகமுமே கிடையாது.
ஓகே,
ஸோ அதுதான் முதல் காரணம். ரெண்டாவது வந்து ஆல்கஹால். அது வே வெவ்வேறு குவான்டிட்டி, வெவ்வேறு அளவு, அதெல்லாம் வந்து ஆ இது இல்லாமல் வைரஸ் இருக்குது, ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது பொதுவாக சொல்லிடலாம். ம். ஓ ஓ
அதனாலேயும் வாய்ப்பகுதியில் வராது, வாய்ப்பகுதிக்கு பின்னாடி இருக்கிற ஓரோஃபேரிங்ஸ் அப்படின்னு சொல்கிற இடத்துல வருது.
ஓஹோஹோ,
அது வந்து நம்ம பாப்புலேஷனில் கம்மி, பட் ஆனால் வெஸ்டர்ன் பாப்புலேஷன், இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், யூஎஸ் அந்த மாதிரி, யூரோப் அந்த மாதிரி கண்ட்ரியில் இந்த வைரஸ் வந்து ரொம்ப காமன்.
ஓ ஓஹோஹோ,
ஸோ ஆனால் நம்ம இதில் வந்து அந்த அளவுக்கு காமன் கிடையாது.
வைரல் சம்மந்தமாக கிடையாது, நாமளே வைரலை உருவாக்கிக்கிற மாதிரியான பழக்க வழக்கங்கள்னால தான் நிறைய வருது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக.
Okay doctor, sure doctor. Doctor Lakshmi Narasimhan, தலை கழுத்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் நம்மோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. புற்றுநோய் சார்ந்து உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருக்கிறது, சந்தேகங்கள் எதுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உடனடியாக டாக்டர் இடத்துல நீங்கள் நேரலையில் கலந்து இணைந்து பேச முடியும். அதற்கான அழைப்பு எண்கள் இரண்டு நான்கு ஒன்பது ஒன்பது நூற்று ஒன்று நான்கு மற்றும் ஒரு எண் இரண்டு ஒன்பது எட்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று எட்டு. டாக்டர், இப்போ வாய் புற்றுநோய் அப்படின்னு சொல்லும்போது தலைப்பகுதிக்கு மேலவே அப்படின்னு பார்க்கும்போது ஆண்களுக்கு அதிகமாக, பெண்களுக்கு அதிகமாக, யாருக்கு எப்படி வருது அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்களேன் டாக்டர்.
இதில் வந்து லைக் ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ஆ
டொபாக்கோ யூஸ் பண்ணுற யாராக இருந்தாலும் வரும்.
ஓகே.
அது மேல் யூஸ் பண்ணாலும் சரி, ஃபீமேல் யூஸ் பண்ணாலும் சரி, ஈட்டியாலஜிக்கல் ஃபேக்டர் அப்படின்னு சொன்னால் அது டொபாக்கோ.
ஓகே. ரைட்.
அது யார் யூஸ் பண்ணாலும் வரும்.
ம்.
இப்போ ப்ராப்ளம் என்னென்னா லைக் எந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, that's most important. இப்போ வந்து நம்ம இப்போ பப்ளிக்கில் பார்த்தீங்கன்னா like the age that start பண்ணுற ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் எல்லாமே people start smoking.
Yes yes yes.
So another ten ஒரு யூஷுவல் பீரியட் சொன்னீங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வந்து is the median period.
Yes.
அதுலேருந்தே they will start manifesting.
Correct தாங்க.
ஸோ அதனால் ஸ்மோக் அது வந்து gender beyond gender.
S
Smoke பண்ணிங்கன்னா, ஆல்கஹால் எடுத்துக்கிட்டிங்கன்னா it is going to cause problem.
S. கொஞ்சம் யோசிக்காம இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
So இது ரெண்டும்
ஏன்னா ஒரு தொண்ணூறுகளில் அந்த கேள்வி சாத்தியமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எண்பதுகள் தொண்ணூறுகள் அப்படின்னு ஆண்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு அதிகமான. இன்னைக்கு சொல்லும்போது ஆண்களுக்கு நிகர் பெண்கள் அப்படின்னு நிறைய தவறான முன்மாதிரியை எடுத்துக்கிட்டு பெண்களும் வந்து எல்லா விதமான விஷயங்களும் ஈடுபடும் போது அது யாருக்கு வேணாலும் வரலாம், பாலினம் கிடையாது அப்படின்னு சொல்கிறது நீங்கள் கரெக்டு தான்.
கண்டிப்பாக.
நம்மோட ஒரு நேயர் இணைந்திருக்கிறாங்க, அவங்க இடத்துல பேசலாம். டாக்டர் வணக்கம்.
சார் மாலை வணக்கம்.
மாலை வணக்கம். யார் எங்கிருந்து பேசுறீங்க? உங்களோட பெயர் சொல்லுங்க.
வெங்கட் சார் வணக்கம். ராயப்பேட்டை வெங்கட்.
ராயப்பேட்டை வெங்கட் வணக்கம் ஐயா. மருத்துவர் இருக்காங்க, உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம்.
சார் வணக்கம்.
சார் சொல்லுங்கள் sir.
Good afternoon sir.
Ah good afternoon sir.
இப்போ எங்கள் ரிலேஷனில் ஒருத்தர் வந்து பேராதைராய்டுன்னு இருந்தது.
ஓகே.
அது கிளாண்ட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. டெஸ்டிங் போயிட்டு வந்துட்டு ஷோஸ் நெகட்டிவ்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா within span of ten fifteen டேஸில் ஸ்ட்ரோக் வந்துட்டு
ஓ
அதையும் ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ஜிஹெச் மூலியமா பெரிய டாக்டர்ஸ் வச்சு இது பண்ணி ஃபிசியோ கொடுத்து now is able to walk.
Okay.
Bed ஸ்கேன்லேருந்து எல்லாமே எடுத்துட்டாரு, எல்லாமே நெகட்டிவ்.
ம்.
இப்போ ஃபிசியோ கொடுத்ததுக்கப்புறம் எல்லாமே நார்மல் கொண்டாந்து பிளட் டெஸ்ட்லேருந்து ஹீமோலேருந்து எல்லாமே சிபிசி எல்லாமே நார்மல் வந்தாச்சு.
ஓகே.
பட் அவருக்கு இன்னும் கொஞ்சம் டயர்டாக இருக்கார். ஃபிஃப்டி ஃபைவ் கிலோஸ் ஏஜ் இருக்குது, இது வெயிட் இருக்குது.
ஓகே.
Is around fifty eight.
okay. ம்.
அவருக்கு ஒன்றும் இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு கிடையாதுல்ல சார்?
இல்லை சார், இப்போ பேரதைராய்டுன்றது வந்து பேரதைராய்டில் அவருக்கு அடினோமான்னு இருந்திருக்கும் சார். ஏன்னா இப்போ வந்து ஆ adenoma.
ஆமாம், அடினோமா அதே தான் சார். Correct, you are right.
ஏன்னா தைராய்டுக்கு பக்கத்தில் வந்து நமக்கு நாலு பேரதைராய்ட்ஸ் இருக்குது யூஸ்வலாக. எல்லா ஹியூமன் பீயிங்ஸுமே நாலு பேரதைராய்டு இருக்குது.
ஆமாம் சார்.
சம்டைம்ஸ் அது என்ன சொல்கிறது, வளரலாம், வளர்ந்து அது கொஞ்சம் பெருசாகலாம். அதுக்கு வந்து பெருசாக காரணங்கள்லாம் கிடையாது. அதுக்கு அடி லைக் ரீசன்ஸ்லாம் இல்லை, யாருக்கு வேணால் வரலாம்.
அது சர்ஜிக்கல் பண்ணி ரிமூவ் பண்ணி டெஸ்ட் போயிட்டு வந்து நெகட்டிவ் வந்துட்டு.
அதான் ஆ ஸோ அதனால் பயப்பட தேவையில்ல, அது வந்து நார்மல். ஸோ அதனால் அது புற்றுநோயின்னு நீங்கள் நினச்சிக்க தேவையில்ல. அதை நார்மலாக வளர்ந்த கட்டி தான் அது.
ம்
அது எடுத்துட்டாங்க, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ அதுக்கும் ஸ்ட்ரோக்குக்கும் ரிலேஷன் கிடையாது ஆக்சுவலாக.
ஆமாம், கிடையாது.
ஸோ ஃபாலோ அப்பில் இருக்கணும் நீங்கள், லைக் எவ்ரி ஆ ம் கண்டிப்பாக.
ஆமாம் சார், எவ்ரி த்ரீ மந்த்ஸுக்கு follow up with under medical care.
Ah sure, அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து ஒரு தடவை நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நான் போக தேவையில்ல டாக்டர்கிட்ட, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுனால தான் இது வந்திருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபாலோ அப்பில் இருக்கணும் டாக்டர்கிட்ட.
ஆமாம், அது ஸ்டிராய்டு ஏதோ எடுத்துட்டாரு சார். அதனால ஓவரா டிஸ்சார்ஜ் ஆஃப் கால்சியம் போய் உடம்பு வீக் ஆயிடுச்சு.
ம் ஓகே.
அதான் ரீசன்.
ம் ரைட், அதுதான் காரணம்.
Thank you sir. நன்றி sir.
Thank you thank you sir, thank you so much.
நன்றிங்க நன்றிங்க, அழைப்புக்கு நன்றி.
மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாருங்க. அஹ், நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயத்தையும் நீங்கள் அவங்களுக்கு பதிவு பண்ணீங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. தைராய்டில் வந்து குறிப்பாக எந்த மாதிரியான பருவத்தில், எந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
சார், தைராய்டு வந்து வந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றஞ்சு சதவீதமான கட்டிகள் வந்து நார்மல் கட்டி.
ஓ.
ஸோ பயப்பட தேவையில்ல. ரெண்டாவது வந்து புற்றுநோய் கட்டியவே வந்தால் கூட யூஸ்வலாக அதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும்.
ஓஹோஹோ.
ஸோ தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து காப்பாற்றலாம். லைக் வாழ்நாள், அவங்களோட வாழ்நாளில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது.
ஓ. அதில் எந்த டைப் இருந்தாலுமேவா?
மெஜாரிட்டி ரொட்டீனாக வர்றது.
ஓகே. ம்.
யூஸ்வலாக பேப்புலரி கார்சினோமான்னு சொல்லுவோம், அதுதான் ரொட்டீனாக வர்றது.
ம்.
ஸோ சில அக்ரெசிவ் வேரியன்ஸ் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ரேர். ஸோ அது வந்து காமன் கிடையாது.
ம்.
ஸோ தைராய்டு புற்றுநோயே இருந்தால் கூட அவங்க பயப்பட தேவையில்லை.
ஓ ஓ ஓ.
ஏன்னா இப்போ நம்ம ஓரல் கேன்சர் பற்றி பேசும்போது வந்து ஃபைவ் இயர்ஸ் சர்வைவல்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ நம்ம ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறோன்னா as per evidence five years survival எப்படி இருக்கும் அப்படி தான் பேஷண்ட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஓகே.
ஆனால் தைராய்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபது இயர் சர்வைவல் சொல்லுவோம், டுவெண்ட்டி இயர் சர்வைவல்.
ஓ!
ஸோ அதனால் அவங்களுக்கு பெருசாக வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க.
பரவால்ல.
மாத்திரை மருந்துகள் சாப்பிட வேண்டியிருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கணும், டாக்டர்கிட்ட ஃபாலோ அப்புக்கு வந்துக்கணும்.
அத மட்டும் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணிக்கணும். ம்.
சில டைம் நெறிக்கட்டிகள் உருவாகலாம், பட் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம்.
ஸோ லைக் மெடிக்கல் கேரில் இருப்பாங்க, but their life span will not be affected. So more or less they will live as anybody else.
Okay. Oh!
So that's one good thing about the thyroid. But there are some few highly malignant tumors இருக்கும், ரொம்ப வீரியமான கட்டி சிலது லைக் ஒன் டு டூ பர்சன்ட் இருக்கும்.
சிலது. ம், ம்.
பட் அதை பற்றி நம்ம வந்து ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்லை, மெஜாரிட்டி நல்லா இருப்பாங்க.
ரொம்ப வொரி பண்ணிக்க வேண்டாம். ஓகே டாக்டர். மகிழ்ச்சி டாக்டர். அடுத்த நேயர் வணக்கம், யார் எங்கிருந்து? ஓகே. அ டாக்டர், இப்போ தைராய்டு அப்படின்னு வந்து அ பெண்களுக்கு குறிப்பா வந்து மகப்பேறு காலகட்டத்தில வந்து ஆஸ் யூசுவலா வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அது. அது எப்படி அது அது குழந்தை பெற்ற பிறகு அந்த காலகட்டத்துக்கு பிறகு முடிஞ்சிரும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல சில பேருக்கு வந்து அப்படியே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? அது அப்படியே டெவலப் ஆகி இந்த மாதிரியான பிரச்சனைக்கு வருமா?
சார், அதாவது ப்ரெக்னன்சி எப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட தைராய்டு ஹார்மோன் ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து வேரி ஆகும்.
ஆமா.
ஸோ அதனால் அது there might be hypertrophy, வளரலாம் கட்டி மாதிரி. பட் மெஜாரிட்டி வந்து they can revert back, பழசு மாதிரி போயிடும்.
okay. ம்.
அதாவது எல்லா கட்டியுமே பிரச்சனைன்னு நினைக்க தேவையில்ல. நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ அந்த அல்ட்ராசவுண்டில் அந்த கட்டி என்ன மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம்.
அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
Okay.
And more than that thyroid நாடியூல்னாலே பயப்பட தேவையில்லை. Anything more than centimetre இருந்தால் தான் நம்ம வந்து இன்வெஸ்டிகேட்டே பண்ணுவோம். இப்போ என்ன பிரச்சனைனா நம்ம வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம், சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், பார்த்தா உடனே தைராய்டில் கட்டி, உடனே you go investigating, அந்த மாதிரி அதுதான் நடக்குது இப்போது.
ஓகே. ம், ம். ஓ! ஓ!
லைக் வேறு காரணங்களுக்காக ஸ்கேன் பண்ணுறாங்க, வேறு காரணங்களுக்காக பண்ணுறாங்க, அதனால் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ரேதர் தான் இவங்களா போய் கண்டுபிடிக்கிறத விட ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்கேன் பண்ணுறது, அதில் நம்ம கண்டுபிடிக்கிறது.
ஓகே, ஓகே, ஓகே. பார்க்கறதில்ல. ம்,
ஸோ அதனால் பயந்து ரொம்ப பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை.
ஓ! சரிங்க.
ஸோ ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் தான் இன்வெஸ்டிகேட்டே பண்ணணும். இல்லைனா நீங்கள் ஃபாலோ அப்பில் இருந்தாலே நல்லது தான்.
ஓகே, ஓகே. நல்லது டாக்டர். அப்போ பிரெக்னன்ட் லேடீஸ் வந்து ஒண்ணும் வொரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்க டாக்டர். இப்போ அந்த கட்டிகள் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. யூசுவலாக வந்து தொடை இடுக்குலையோ அல்லது அ அக்குள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கை இடுக்கில் அந்த இடத்துல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் சதை பகுதிகள்லையோ, கழுத்து பகுதிகள்லையோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அண்மையில் கூட ஒரு பெண்ணுக்கு நான் பார்த்துருக்கேன் நான். இங்கே வந்து கட்டி வந்திருக்கு, நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எப்படி உடனடியாக எப்படி வந்து பார்க்கணும், என்ன பண்ணணும் டாக்டர்?
இல்லை சார், நம்ம வந்து ரொட்டீனாக நம்ம வந்து பாத் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போது நம்மளை தொட்டு பார்ப்போம்.
ம், ம், ம்.
அப்போவே வந்து நமக்கு ஏதாவது உடலில் வந்து ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னால இது என்னன்னு பார்க்கணும்.
ஓ! கரெக்ட். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ்வலாக அதெல்லாம் நெறிக்கட்டி தான். இப்போ அந்த நெறிக்கட்டிகள் வந்து பிளட் கேன்சர் ரிலேட்டடான இதுவாக கூட இருக்கலாம்.
ஆ. ம்.
இல்லைனா நம்ம வாய்ப்பகுதியில் புற்றுநோய் வந்து அதோட பாதிப்பாக கூட நெறிக்கட்டிகள் வரலாம்.
Okay, okay. ஆ, ஆ, ஆ.
So வாயில் புற்றுநோய் இருக்கும், அதுலேருந்து நெறிக்கட்டிகளுக்கு அந்த புற்றுநோய் பரவி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் உடலில் உங்கள் நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக தோணுச்சுன்னா நீங்கள் உடனே வந்து மருத்துவரை போய் பார்க்குறது நல்லது. இப்போ நீங்கள் சிம்டம்ஸ் கேட்டிங்க ஓரல் கேன்சருக்கு.
சரிங்க டாக்டர். ம்.
ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து வாயில் இருக்கிற நம்ம அந்த தோல் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும்.
ஓ! ஓ!
நார்மலாக லைட் பிங்க், அதுதான் நார்மல் கலர்.
ஓஹோஹோஹோ! ம்.
இப்போ இந்த புகையில பயன்படுத்துகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்ன வேணால் அந்த கலர் மாறி போயிடும், ஒயிட் கலரில் மாறலாம்.
எந்த மாதிரி மாறும்? ஓஹோ!
அதை எரி லீகோப்ளேக்கியான்னு சொல்லுவோம்.
ம்.
லீகோ லீகோனா ஒயிட், எரித்ரோப்ளேக்கியான்னு சொல்லுவோம், ரெட் கலர்.
Okay, okay, okay. ஆ. ஓ! ஓ!
ஸோ இதெல்லாமே வந்து லைக் என்ன சொன்னால் ப்ரீ மெலிக்னன்ட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து முதல்லே இன்டர்வீன் பண்ணால் கேன்சர் வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கலாம்.
தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர பார்க்கணும். ஓகே.
இப்போ அதை நம்ம கவனிக்காத விட்டோம்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி புற்றுநோயாக மாறிடும்.
ஓ!
ஸோ இதுதான் வந்து மெயின். அதே மாதிரி பல்லு லூஸ் ஆகுது, அதை கவனிக்காத விடுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆ.
இப்போ நார்மலாக இருக்கிற ஆளுக்கு வந்து திடீர்னு பல்லு லூஸ் ஆகுது அப்படின்னா அவங்க போய் பார்க்கணும், அவங்கள ஏன் அது லூஸ் ஆச்சு.
ஆ, ஆ. ஓகே.
ஏன்னா அந்த பல்லோட அந்த சாக்கெட்டுக்கு கீழே புற்றுநோய் இருக்கலாம்.
ஓஹோஹோஹோ! ம்.
ஸோ காரணமே இல்லாமல் பல் விழுது அப்படின்னா அது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
ஆ.
இப்போ வயசாகி பல் விழுது அது தனி.
ஓ! ஓ! ஓகே. புரியுதுங்க, புரியுதுங்க.
பட் ஆனால் ஒன்றுமே இல்லாமல் புகையில பயன்படுத்துகிறவங்க பல் லூஸ் ஆகுது, இல்லை வந்து பல் விளக்கும்போது ரத்தம் வர மாதிரி இருக்குது, இதெல்லாம் வந்து வார்னிங் சைன் மாதிரி.
ம்.
நம்ம அதை வந்து ஆ இக்னோர் ஆ இக்னோர் பண்ணக்கூடாது.
ஒரு அறிகுறி தான். ஏதோ ஒரு நோயுடைய அறிகுறி.
ஸோ அதை முதல்லே பார்த்தா தடுக்கலாம்.
ம், ம். Okay doctor. அடுத்த நேயர். வணக்கம். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் சார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தல் பாபு பேசுகிறேன் சார்.
பாலு ஐயா, மிக்க மகிழ்ச்சி. அ, மருத்துவர் இருக்காங்க, நீங்கள் பேசலாம்.
ஆ அதான் சார், உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், டாக்டருக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க. மிக்க மகிழ்ச்சிங்கய்யா.
Sir same to you sir, same to you.
Sir, இப்போ தைராய்டு பற்றி சொல்லியிருக்கீங்க.
<laughs>
ம் சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து அது வரத்துக்கு முன்னே என்னென்ன அறிகுறி சார் சொல்லுங்கள் சார், கேட்டு தான் இருக்கிறேன்.
ஆ இல்லை சார், இப்போ தைராய்டு கட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீக்கம் தான் மெயின். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம க ஏன்னா கழுத்துக்கு முன் பகுதியில் இருக்குது, நமக்கு வந்து இப்படி தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ
ஒன்றும் உள்ளார ஒன்றும் வயிற்றுக்குள்ளேயோ இல்லை பார்க்கக்கூடாத பகுதியிலையோ இல்லை அந்த மாதிரி இல்லை. ஸோ வீக்கம் தான் மெயின்.
ஆ ஆ
ஸோ அதுதான் லைக் அதுதான் ஃபஸ்ட்டு.
அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஆ அதான் தைராய்டு வந்து வீக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து என்னன்னு பார்க்கணும்.
ஆ
மற்றபடி ஒன்றும் பெரிய சிம்டம்லாம் இருக்காது அதில். அதனால தான் வந்து ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ வர்றதுக்கு
சரிங்க. உங்களுக்கு அந்த கழுத்து பகுதியில் ஏதாவது வீக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா அது தைராய்டாக இருக்கலாம். எனவே உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க டாக்டர்.
ஆ
சரிங்களா?
ஆ சரி சார், நன்றி சார்.
நன்றிங்க, நன்றிங்கய்யா. ஆல்ரைட் நேர்களே, நம்மோடு டாக்டர் லக்ஷ்மி நரசிம்மன், தலை கழுத்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்களை இணைப்பின் வழியாக நேரலையில் இணைஞ்சு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். கேட்டுட்டு இருக்கீங்க ஹலோ டாக்டர். ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்மோடு டாக்டர் லக்ஷ்மி நரசிம்மன், தலை கழுத்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் கலந்துருக்கிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் காலம் கடந்த பின்னாடி அல்லது கடைசி நொடிகளில் உணர்ந்து எந்த பயனும் கிடையாது, அது வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிறது வந்து காலாகாலமாக சொல்லப்படுற பழமொழி தான். மருத்துவர்கள் மிக முக்கியமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அலாம் வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க நமக்கு. கரெக்டான நேரத்தில் செக்கப் பண்ணிக்கோங்க, ஏதாவது சின்ன அறிகுறி தெரிஞ்சதுனால உடனடியாக மருத்துவரை பார்க்காதுங்க. ஆமாம், அந்த டாக்டர் சொல்லிக்கிட்டே இருப்பார், காசை பார்க்குற டாக்டர் அப்படின்னாலாம் நம்ம சொல்லிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது நடக்காது. நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு ஒரு டவுட் இருக்குது எழுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் அப்நார்மல் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக நம்ம போயிட்டு டாக்டரை பார்க்க வேண்டியது நம்மளுடைய நலனுக்கு தான். டாக்டர், இப்போ அந்த ஓரல் கேன்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அது தாண்டி வந்து இப்போ வந்து பளிச்சுன்னு முகத்தில் நமக்கு தெரியுது. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பற்களுக்கு உள்ளே கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் இந்த வாய்ப்பகுதிக்குள்ளே உள்ளே போகும்போது தொண்டை வரைக்கும் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே எப்படியான புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்?
மெயினாக வந்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சார், ஓரல் கேன்சருக்கு பின்னாடி ஓரோஃபேரஞ்சியல் அப்படின்னு சொல்கிறோம். ஓரோஃபேரஞ்சியல் அந்த நாக்கோட பின்பகுதி, டான்சில், டான்சில்லேயும் வரலாம்.
ஓகே. ம்
அதுக்கும் கீழே போனீங்கன்னா உங்களோட வாய்ஸ் லேரிங்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
ஸோ அதுலேருந்து தான் நமக்கு வாய்ஸ் வருது. ஸோ மெயினாக வந்து எனி வாய்ஸ் சேஞ்ச், இப்போ உங்களுக்கு நார்மலாக பேசிகிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு கிராக் ஆஃப் வாய்ஸ் பேசிகிட்டே இருக்கீங்க, திடீர்னு கிராக் ஆகுது, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே நீங்கள் பார்க்கணும்.
ஓ ஓ ஓ
ஏன்னா வோக்கல் கார்டுன்னு நம்ம அந்த வைப்ரேட் ஆகிற அந்த போர்ஷன் வந்து ஏர்லியாக கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா நம்ம எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியும் வாய்ஸ் சேஞ்சு. நீங்கள் ஒன்றும் அதுக்காக இப்போ டெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம் ஆமாம் ஆமாம்
பேர் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம், என்ன அவங்க வாய்ஸ் கம்மியாக மாறி இருக்கு என்ன, அது ஒன்று.
ஆமாம்.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா முழுங்கிறது, சாப்பிட்ற பொருள் வந்து இப்போ சில பேர்லாம் பார்த்திங்கன்னா கட்டி பொருள் சாப்பிடுவாங்க, தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்குன்னுவாங்க.
ம் ம். ஓகே.
அந்த மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா புறக்க ஏறும்.
ஆ.
இப்போ இதெல்லாம் வந்து இந்த வந்து three main symptom.
ஓஹோஹோ!
Laryngeal lesion ஏதாவது இருக்குது அப்படின்னா, லேரிங்ஸில் புற்றுநோய் ரிலேட்டடாக ஏதாவது இருக்குன்னா மெயினாக வாய்ஸ் சேஞ்ச் ஆகும், முழுங்குறதுல கஷ்டம் வரும், சாப்பிடும்போது புறக்கை வரும்.
ஓகே, ஓகே. ஆ. ஓஹோஹோ!
ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு ஸ்கோப்பி பண்ணி பார்த்துக்கணும்.
ம்.
லைக் செக் ஸ்கோப்பி, எதனா மிஸ் பண்ணுறோமா?
ம்.
ஸோ ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அதை ஏர்லியாக கண்டுபிடிச்சா, அதான் நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க வருமுன் காப்போம்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஏர்லியாக கண்டுபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையை ரொம்ப மாற்றாமல் க்யூர் பண்ண முடியும்.
ம். Super, super doctor.
So அட்வான்ஸ்டாக வர வர பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் நிறைய ஆகிடும். லைக் இந்த இந்த ஃபேஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபங்க்ஷனல் இம்பார்ட்டண்ட், காஸ்மெட்டிக்கலி இம்பார்ட்டண்ட்.
ம், ம். கரெக்ட்டு தான்.
இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு தையல் போடுறீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் வாயில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, ஸோ வெளியில் சொசைட்டியில் போகிறதுக்கே வந்து துணி கட்டிட்டு போவாங்க.
ஆமா, ஆமா. ரொம்ப, ரொம்ப அதனால நம்மளோட தன்னம்பிக்கையே வந்து குறைஞ்சிரும்.
சில பேர்லாம் துணி கட்டிட்டு போவாங்க, ஏன்னா பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அதான் சொல்கிறேன், ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணிங்கன்னா க்யூரே பண்ணலாம்.
சூப்பர்.
லேட் பண்ண பண்ண ஸ்டேஜ் மாற மாற உங்களோட நார்மல் திங் சேஞ்ச் ஆகிடும், க்யூர் ரேட் கம்மியாகிடும்.
ம். ம். வாழ்க்கைய அப்படியே புரட்டி போடுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு சுருக்கமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்மோட அடுத்த நேயர் கலந்திருக்கிறாங்க. வணக்கம், யார் எங்கிருந்து?
ஐயா வணக்கம். நான் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருந்து சந்திரசேகர் பேசுறேன்.
சந்திரசேகர் டாக்டர் இருக்காங்க, பேசலாம்.
வணக்கம். கட்டாயம். டாக்டர், எனக்கு என்ன கேள்வினா, இந்த தலைப்பகுதியில வரக்கூடிய அந்த ஒரு புற்றுநோய் அப்படின்னு சொல்றீங்க, இந்த புற்றுநோயில இந்த கட்டி அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். ஸோ நார்மலா இருக்கக்கூடிய கட்டிக்கும் இந்த கேன்சருக்காக வரக்கூடிய அந்த ஒரு கட்டிக்கும் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்குமா? அப்படி இருந்ததுன்னா அது பார்த்த உடனேயுமே கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்கா? ஏன்னா சில பேர் கொழுப்பு கட்டியை கூட பார்த்து பயப்படுறாங்க. ஸோ இந்த பேசிக்கா இந்த ஃபேட்டினால ஏற்படக்கூடிய கட்டிக்கும் கேன்சர் கட்டிக்கும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும்? அது ஃபர்ஸ்ட் கொஷின். செகண்ட் கொஷின், நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, அந்த கேன்சரா இருக்குமோ இல்லையா அப்படின்னு. அதற்கு என்ன டெஸ்ட் பொதுவா எடுப்பாங்க டாக்டர்?
ஓகே
அந்த டெஸ்டினுடைய நேம் என்ன? அந்த அது வந்து ஒரு தடவை மாத்திரம் எடுத்தா போதுமா? அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே ஓகே சரி மேடம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க, yeah thank you thank you ma'am.
நன்றி நன்றி. நான் ரேடியோல கேட்டுக்கிறேன்.
Sir, இப்போ மேடம் கேட்டாங்க புற்றுநோய் கட்டிக்கும் நார்மலாக வர கட்டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறது?
சாதாரணத்துக்கு. ம்.
ஸோ புற்றுநோய் கட்டி பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா வேகமாக இருக்கும்.
ஓ! ஓ! ஓ!
ஸோ நார்மலாக கொழுப்பு கட்டிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய மாறுதல் இருக்காது. ஸோ வருஷக்கணக்காக அப்படியே இருக்கும்.
ம், ம், ம்.
பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா புற்றுநோய் கட்டிலாம் பார்த்தீங்கன்னா லைக் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்குலாமே வேரியேஷன் காட்ட ஆரம்பிச்சிடும்.
ஓஹோஹோ!
வளர்ச்சி வேகமாக இருக்கும், சிம்டம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும்.
ம், ம், ம்.
அதெல்லாம் வந்து சிம்டம் ப்ரொடியூஸ் பண்ணாது. பெனைனாக இருந்தது, ஒரு வேளை கொழுப்பு கட்டியாக இருந்தால் அது அப்படியே இருக்கும், ஸ்லோவாக வருஷக்கணக்கில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
பட் இது பார்த்தீங்கன்னா வித்தின் மந்த்ஸ் டிஃப்ரென்ஸ் காட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ! ஓ!
தென் ப்ளீடிங் வர்றது. இப்போ வாய் புற்றுநோயில் பார்த்தீங்கன்னா இப்போது நாக்கில் புண்ணுன்னு சொன்னேன்.
ம்.
இப்போ நாக்கில் வந்து அச்சரம்னு சொல்லுவாங்க. அச்சரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மேலாம் இருக்காது, வலியோடு இருக்கும்.
ம், ம். ஆமா.
பட் புற்றுநோய் கட்டி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வலி இருக்காது,
ஆ.
ஆறவே ஆறாது. ஒரு மூணு வாரம் நாலு வாரத்துக்கு ஆறாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பிரச்சனையான கட்டி.
ஓ! ஆ. ஓகே. புரியுதுங்க.
இப்போ வந்து புண்ணு வலியோடு வந்ததுன்னா, அச்சரம் வந்ததுன்னா அது ஆறி போயிடும், பயப்பட தேவையில்ல.
ம். பயப்பட தேவையில்ல. ம்.
ஆனால் வலி இல்லாமல் ஒரு புண்ணு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் அப்படியே இருக்குது, மாற்றமே இல்லை, அப்படி இருக்குது, அப்போதுக்கப்புறம் வந்து வலி ஆறு ஏற்படுது அப்படின்னா தென் ப்ராப்ளமேட்டிக்.
ம். ம். Okay, okay.
So இதெல்லாம் தான் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸ். ப்ளீடிங் ஆகிறது யூஸ்வலாக நார்மல் கொழுப்பு கட்டிலலாம் ப்ளீடிங்லாம் வராது.
ஓ! ஓ! ஓ!
இப்போ அதிலலாம் ப்ளீடிங் வரும்.
ஓ!
ஸோ வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ நெறிக்கட்டி வரும் கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெறிக்கட்டி நல்லா தொட்டு பார்த்திங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம்.
ஆ. ம், ம்.
புற்றுநோய் கட்டிலேருந்து வர நெறிக்கட்டிலாம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும்.
ஓஹோஹோ!
கொழுப்பு கட்டிலேருந்து வந்து அந்த அந்த ஃபேம், அந்த அந்த டெக்ஸ்சர் வேறு மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
ஸோ அது டாக்டரால் கண்டுபிடிக்க முடியும், பட் பேஷண்ட்டால் கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரில.
புரியுதுங்க, புரியுதுங்க.
பட் ஸ்டில் அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னாலே then they have to be worried.
ஓகே. Okay doctor. அடுத்த நேயர் வணக்கம். யார் எங்கிருந்து?
சார், சி பிரபுத்தூர்லேருந்து பேசுகிறேன்.
அ பேசுங்க ஐயா டாக்டர் கிட்ட.
ஹலோ
சார் சொல்லுங்கள் சார்.
சார், எனக்கு காலில் கேன்சர் இருந்தது, எறும்பு அரிச்சிருந்தது. ஆறு மாதம் இது போட்டேன், அது இவன் போட்டேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் வந்தால் அட்டனர் இல்லாத எதுவும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்றாங்க. அதுக்கு என்ன சார் அர்த்தம்? ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகாது, மேரேஜ்.
ஓ! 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 கூட அட்டெண்டர் இருக்கணும்னு சொல்றாங்க கட்டாயமா இல்லையா?
ஆமாம், அட்டனர் இருக்கணும். அட்டனர் இருந்தால் தான் நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
இல்லை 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 சார், இப்போ அப்படியெல்லாம் இல்லை
மூணு வருஷம் மூணு வருஷம் கட்டு சார் ட்ரீட்மெண்ட்டு.
இல்லை இல்லை புரியுது எனக்கு. பட் ஆனால் அதுக்கு சோஷியல் ஒர்க்கர்லாம் இருக்காங்க சார். லைக் உங்களுக்கு யாரும் இல்லைப்பா, லைக் உங்களுக்கு அட்டண்டர்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு
ம்.
ஆ
ஏற்பாடுகள் பண்ணி பண்ணி தரலாம். ஸோ அது பண்ண முடியாதுன்னெலாம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க. இப்போ வயசானவங்க பார்த்துக்கிறது இல்லை. இப்போ இப்போ சுச்சுவேஷன் லைக் பசங்களே இருப்பாங்க, அவங்க பசங்களுக்கு வேலை இருக்கும், அவங்க போயிடுவாங்க.
ம், ம்.
இப்போ இவங்க தனியாக இருப்பாங்க.
கரெக்ட்டு தாங்க.
ஸோ அதுக்கெல்லாம் சோஷியல் சப்போர்ட் இருக்குது சார். லைக்
சார், ஹாஸ்பிட்டல் போய் யாரை கான்டாக்ட் பண்ண அது மாதிரி?
இல்லைங்கய்யா.
ஹலோ.
அது நம்ம தனியா போயிட்டு அவங்க கிட்ட நம்ம ஃப ஃபோர்ஸ் பண்ண முடியாது அது.
நம்ம வந்து பேசணுங்கய்யா அவங்கக்கிட்ட, இந்த மாதிரி எனக்கு வந்து ஆள் இல்லை பார்த்துக்கிறதுக்கு, ஒரு சோஷியல் ஒர்க்கர் யாராவது லைக் ஜென்ரல் பப்ளிக்லேயே நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறவங்க, ஆர்கனைசேஷன்ஸ்
ம். யாரும் கிட கிடையாது. ஆமா.
ம்
இருக்குது சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா பர்சனல் கேர் கிவர் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம்.
Okay madam.
ம் ஓகே சார், thank you.
ஓகே, ஓகேங்க. நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்கய்யா. அடுத்த நேயர் வணக்கம். யார் எங்கிருந்து? ஓகே. ஸோ இவர் சொல்லும்போது ஒரு வகையில நமக்கு வருத்தமாவும் இருக்கு. யாரும் கிடையாது. ஆனா போகும்போதுன்னு. ஆனா அங்க மருத்துவம் பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு உதவியாளர் இருக்கணும் அப்படின்னு டாக்டர் க சொல்றதுல, அதிலேயே இருக்கிற உண்மைய நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. பட் இவர் சொல்லணும். எனக்கு சுத்தமா யாரும் கிடையாது. நீங்க யாராவது இருந்தா சோசியல் ஆக்டிவிஸ்ட்டோ யாராவது அரேஞ்ச் பண்ணி குடுங்க.
ஆ ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க சார் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுமே, எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டல்லையுமே there is department like ஒரு it's multi disciplinary, ஒரு பல துறை சேர்ந்து பண்ணுற ஒரு வேலை இது.
ம். ஆமா.
நான் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர்னா நான் பண்ணுற ஒரு வேலையே வந்து பேஷண்ட் நல்லா போயிட மாட்டான்.
ஆமா. ஆமா, ஆமா.
எனக்கு அப்புறமும் என்ன சுற்றி இருக்கிற பல பேர் ஸ்பீச் தெரபிஸ்ட் இருக்காங்க, குரல் பேசுகிறது எப்படி, ஏன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் மாறுதல் ஏற்படும், முழுங்குறதுல மாறுதல் ஏற்படும், பேசுகிறதுல மாறுதல் ஏற்படும்.
ம், ம்.
ஸோ அதெல்லாம் ட்ரெயின் பண்ணி க்யூர் பண்ணி அதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஸ்பீச் தெரபிஸ்ட் இருக்காங்க, ஸ்வாலோயிங் தெரபிஸ்ட் இருக்காங்க, ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க.
கரெக்ட்டு தாங்க. ம். ஆ.
ஸோ லைக் ஃபர்தர் தெரப்பி பண்ணுறதுக்கு ரேடியேஷன் டாக்டர் இருக்காங்க, மெடிக்கல் டாக்டர். ஸோ இது ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது team of doctors, we have to work so that patient gets better.
network. ம். Okay doctor.
ஏன்னா ஒரு தனி ஆளாக பண்ண முடியாது.
நிச்சயமா, நிச்சயமா.